ஒரு கிளாஸ் இருக்கா?
இல்ல அ, அ, பாரு வந்துட்டார் பாரு. இவரு பொறியாளர் வந்துட்டார், இன்ஜினியர் வந்துட்டார் பாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ.
ஆ வணக்கம் வணக்கம். இவர் கூப்பிட்டாரு.
இல்ல, இல்ல. ம். ஆ. சரி, சரி.
ஆ
நெறைய பேர் வந்துட்டாங்க. ம்.
ஆ வரட்டும் வரட்டும். அந்த பன்னெண்டு மணிக்கு கூப்பிட வேண்டியது பன்னெண்டு இருபது ஆகி போச்சு. பரவாயில்ல.
அப்படிங்களா?
ம்.
சரி குருவே.
ஆமா பரவாயில்ல, ஒண்ணும் தப்பு இல்லை.
நான் வந்து ஆ சொல்லுங்க குரு.
நம்ம வந்து அறிவியல் தான் காலையில பேசிட்டோம். இப்போ நீங்க அந்த அந்த பயிற்சியை தொடங்கிட்டீங்களா திருமரணையா?
ம். ம்.
அந்த மோர் பயிற்சி, மோர் மோர் ஆ, மூலிகை மோர்.
ஆ மோர் ஆ. ஆ சாப்பிட்டேன் சார்.
ஆ
அதாவது வந்து இது ஓரளவு நல்லா இருக்கு.
ஆ
அ வவுத்துல ஒரு பாதி கழிவு இருந்தாலும் அது பூரா வெளியேத்துது.
ஆ பாருங்க, இது முக்கியமான ஒரு பயிற்சி.
போட்ட பயங்க பய இது எப்படி சார் இது பயங்கரமா வ வகுற பூரா நல்லா கிளீன் பண்ணிரும் போல தெரியுது.
ஆமா ஆமா, நான் நான் கண்டுபிடித்ததுதான்.
பயங்கரமா இருக்கு எஃபெக்ட்டு. <laughs> ஆ.
நான் எங்க கண்டுபிடிச்சேன், நான் எங்க கண்டுபிடிச்சேன்? அது அந்த காலத்துல இருக்குது, அதுல விட்டு அடிச்சுட்டாங்க. நான் அதே எதுவும் கண்டுபிடிக்கல. அந்த காலத்துல இருந்தது விட்டு அடிச்சுட்டாங்க.
எப்படி சார் இது? இப்படி இந்த ம மோர் இந்த அந்த மல்லி, புதினா, ஆ ஜீரகம் இதுக்கு மட்டும் எப்படி அந்த எஃபெக்ட் கிடைக்குது? உள்ள போய் வவுத்துக்குள்ள?
ஆமா, இதுல இன்னும் கொஞ்சம் புதினா போட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் அது ஐயா, ஆ, பழனிவேல் கொஞ்சம் லேசா தூக்குங்க. பழனிவேல் பழனிவேல்.
ஆ.
ஆ ஆ ரைட், போதும் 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 போதும்.
ஆ, ஆ. சரி, ஓகே, ஓகே.
இப்போ ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மூலிகை மோர், மூலிகை மோர்னு ஒன்று தயாரிச்சு கொடுத்துருக்கேன் பாருங்க. அழகா சாப்பிட்றாரு பாருங்க. நீங்க சொன்ன மாதிரி செய்யறாரு.
ம்.
மூலிகை மோர் யார் வேணா சாப்பிடலாம்.
ம். ம். ம்.
புதினாவும் சேர்த்துக்கிட்டேன்.
மோரு
ம ம ம மல்லி மல்லித்தழ, புதினா தழ, கருவேப்பில.
பைப் வாங்கிக்கிறீங்க
ஆ
புது புதினாவும் சேர்த்துக்கிட்டேன் சார் நாங்க வீட்ல.
அருமை அருமை, சொல்லாமே செஞ்சிட்டீங்க. அருமை அருமை அருமை.
ஆம் ஆமாம். மல்லி தழ, புதினா தழ, கருவேப்பில, ஆ சீரகம், ஆ இ இஞ்சி கொஞ்சம்.
ஆ ஆ ஆ ஆ
பச்ச மிளகா ஒரு சின்னது பச்ச மொளகா.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இஞ்சி கொஞ்சம் பச்சை மிளகா தாளிச்சிடணும் அப்படியே.
ஆ சீரகம்.
இல்ல மிக்சியில அரைச்சிட்டாரு. மிக்சியில நல்லா நெகு நெகுன்னு அரைச்சிட்டாரு.
நல்லா அரைச்சுட்டு, மோ மோர் வந்து மோர் அரை லிட்டர் மோ அரை லிட்டர் மோர்ல ஒன்றரை லிட்டர் தண்ணி.
மிக்சியில் அரைச்சி லேசா எண்ணெய் வடகம் போட்டு கொஞ்சம் வேக வச்சு அப்படியே போட்டோம்னா நல்லா பக்காவாகும்.
ஆ அவர் என்ன சொல்றாரு கவனி.
ம்.
இல்ல அவர் என்ன சொன்னாரு மட்டும் கவனிங்க, அப்புறம் பேசுங்க. ஆ ஆ ஆ ஆ
இந்த எல்லாத்தையும் மசாலா தனியா அரைச்சுக்கிறணும்.
ஆ.
ஆ.
மல்லித்தழ, புதினா தழ, கருவேப்பில, இஞ்சி, அ சீரகம், வெங்க வெங்காயம் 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 வேற.
வெங்காயம் கொஞ்சோண்டு வெங்காயம். ம் ம்.
ஆ ரைட்.
ரொம்ப வெங்காயம் ரொம்ப முக்கியம்.
அ கைப்பிடி வெங்காயம்.
வெங்காயம் ரொம்ப முக்கியம். ஆ, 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 ஆ.
ஆமாங்க.
வெங்காயம் தான் இப்ப வயிறு கிளீன் பண்ணுது போல எனக்கு.
<laughs>
<laughs>
ஆனா எல்லாமே கிளீன் பண்ணும் போல. என்னங்க சார்?
எல்லாமே கிளீன் பண்றதா உள்ள நான் கொடுத்துருக்கேன். எல்லாமே சிந்திச்சு தான் உள்ள கொடுத்துருக்கேன்.
அ
ம்.
இதெல்லாம் எங்க தாத்தா கால
இதெல்லாம் பழக்கம்
பூரா அந்த
எங்க தாத்தா காலத்துல இருந்தது.
டஸ்ட்டு டஸ்ட்டு.
ம்.
அப்படியா? ஆ.
ஆமா ஆமா, உலகம் பூரா இருந்து இந்தியாவில இருந்தது, தமிழ்நாட்டுல இருந்ததுதான் இது. நானும் புதுசாலாம் ஒண்ணும் கண்டுபிடிக்கல, இருந்ததுதான் இதெல்லாம்.
நம்ம நம்ம தண்ணி குடிச்சிட்டு அந்த பூரா குடல்ல போய் அழுக்கு சேருதுல, எந்த மாரி அழுக்கு இருந்தாலும் பூரா வெளிய தள்ளிரும் போல.
ஆ ஆ, மூணு மணி நேரத்துல.
பூரா. போ.
ஏன்னா இதுல நல்லா கவனிக்கணும்.
ஆ.
அஹ் ஞானவேல் நல்லா கவனிக்கணும்.
ம்.
பழனி பழனிவேல் நல்லா கவனிக்கணும். சண்முகம் நீங்க கவனிக்கணும். ஐயா ஐயா சொல்றது சே ஐயா சொல்றது சேராரு பாருங்க.
அழுக்க பூரா எடுத்துருது.
காலையில தான் சொன்னேன், இரவு தயாரிச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு சொல்றேங்கிற கரெக்டா ஆரம்பிச்சாச்சு, கரெக்டா கூப்பிடுறேன், ஆமா தொடங்கிட்டேங்கிற இந்த மாதிரி தான் இருக்கணும் விஷயம்.
ம்.
சொல்றதை அப்படியே டக்குன்னு புடிச்சுக்காரு.
நேத்து நைட் ந ந நைட்டே போட்டா ஒ போ போட்டு மோர் செஞ்சு ரெடி பண்ணி, அ நைட்டே ஊற விட்டாச்சு எல்லாத்தையும்.
கர ம். ஆ.
அந்த மசாலா அரைச்சு, காலையில குடிச்சோம்.
ம். ம்.
காலையில குடிச்சோன்னே, அத ஏதோ வேற ஒண்ணுமில்ல உள்ள.
ம். ம்.
இருக்கிறத வெளியேத்துது.
ஆ.
கழிவுகள் இருக்கிறத.
வெளியேற்று.
கொஞ்சம் கொஞ்சமா. ஆ வெளியேத்துது.
இதை நீங்க ரெண்டு நாள் பயன்படுத்தலாம். நாற்பத்தெட்டு மணி நேரம், முடிஞ்சா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பயன்படுத்தலாம். அதுக்கு மேல தேவையில்லை. அதுக்குள்ள காலி பண்ணிருங்க.
இல்ல, இல்ல. நம்ம அன்றாடம் ஒரு நாளைக்கே டெய்லி ப தயார் பண்ணிருவோம்.
ஒரு லிட்டர் தண்ணி சார் அது.
ஆ ஆ, ஆ, அப்படி கூட பண்ணலாம், அப்படி கூட பண்ணலாம். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பண்ணிக்கலாம்.
ஆமாமா. இ இன்னைக்கு ஆ இல்லைங்க சார். இன்னைக்கு தயார் பண்றது இன்னைக்கே காலி பண்ணிர்றது.
சரி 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 சரி.
இப்ப இன்னைக்கு நைட்டு பழையபடி தயார் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ, அப்படி <laughs> உங்களுக்கு வசதி இருந்து ஆ ஆ ஆ ஆ.
<laughs> இன்னைக்கு நைட்டு த <laughs> அதான் இன்னைக்கு நைட்டு தயார் பண்ணிட்டு, பாவ நாளைக்கு நாளைக்கோட குளோஸ் பண்ணிக்கிருவோம் அப்படி.
ம். ஆமா சரி. இதனால என்ன நன்மை? நன்- இதுல என்ன நன்மை ஏற்படுதுன்னா,
அது அது பெரிய அற்புதமா இருக்கு.
ஆ,
வகுறு வந்து நல்லா இருக்கு. நல்ல திம்முன்னு இருக்கு.
ம் ம்
பசியெல்லாம் அப்படி எதுவுமே எடுக்கல.
ம் ம் ம்.
ஆ ஆ அந்த லேசா தண்ணி மாரி கலந்து, அந்த கெட்டியா ஒண்ணு, ரெண்டு ஒண்ணு, ரெண்டு இருக்கிறதும் வெளிய வந்துருது.
ஆ ஆ, ஆ. ஆமா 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 ஆமா. ம் ம்.
அந்த கெட்டியா உள்ள அத ட தங்கியிருந்தாலும், கிளீனா வெளிய வெளிய தள்ளிருது சார்.
ஆ ஆ ஆ ஆ.
பயங்கர எஃபெக்ட்டா இருக்கு.
<laughs> ரெக்கார்டு பண்ணியாச்சு.
ம்.
இப்ப ரெக்கார்டு ஆயிட்டு இருக்கு.
<laughs>
எல்லாத்தையும் போட்டுடலாம். எல்லாரும் குடிக்க சொல்லிடலாம். <laughs> குடிங்கடா, இப்படியாவது குடிங்கடா.
ஆமா. பய பயங்கரமா பசியையே கண்ட்ரோல் பண்ணுது.
ஆ ஆ ஆ.
பசி தாகத்த.
இல்ல இதுல இத வந்து அர்னால்ட் டாக்டர் அர்னால்ட் டாக்டர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. நான் இப்ப நான் அது ஏன் சொல்றேன்னா, ஜெர்மன் டாக்டர் இது, அஹ், ஜெர்மன் டாக்டர் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு.
ஆ.
இந்த மோரை பத்தி ஜெர்மன் டாக்டர் சொல்லியிருக்காரு.
ஆ எர்னால்டு எர்னால்டு.
ஆனா ஆமா, அர்னால்டு ஏற்கனவே சொல்லிட்டாரு ஒரு இடத்துல.
ஆமா.
அஹ், இது வேற என்ன சொல்றாங்கன்னா பட்டர் மில்க்னு சொல்றோம்ல, பட்டர் மில்க்.
ஆ. ம்.
ஆ ஆமா சார்.
பட்டர் மில்க்கா? ஆமா, ஆமா.
ஆ இங்கிலீஷ்ல பட்டர் மில்க்.
ஆஹ் இத பத்தி சொல்றாரு. இந்த அதாவது பட்டரை எடுத்த பட்டர் எடுத்துட்டோம்னா அந்த கொழுப்பு நீ இப்ப வந்து மோருங்கிறது கொழுப்பு நீக்கப்பட்டதுதான்.
ஆ.
மோருங்கிறது கொழுப்பு நீக்கப்பட்டது.
ம்.
ஆமா.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
மோர் வந்து கொழுப்பு நீக்கப்பட்டது. நம்ம கொழுக்கு கொழுப்பு நீக்கியாச்சு.
ம்.
அப்புறம் மூலிகை தவிர கலந்துட்டேன். எல்லா மூலிகையும் கலந்துடுறோம். எல்லா மூலிகையும் கலந்துடுறோம். புரியுதா? ம்.
ம்.
அப்ப எ- அப்ப ஆமா, எல்லாம் கிரீன் தான்.
பூரா கிரீன் தான். பூரா. ஆமா.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள ஃபெர்மெண்டேஷன் ஆகி அந்த கேஸை பூரா, அந்த மீத்தேன் கேஸு, அப்புறம் மீத்தேனு, டைத்தேனு, ஈத்தேன், மந்த வாயு பூரா கிளப்பி ராத்திரி பூரா வெளியே அனுப்பிடும். ராத்திரி பூரா அனுப்பிடும். எல்லாம் கேஸ் பூரா, பாய்சன் கேஸ் பூரா வெளியே போயிடும்.
ம்.
ம்.
பாய்சன் கேஸ் எல்லாம்
வெளிய போயிடும்.
வெளியேத்திரும். ஆ பயங்கரமான எஃபெக்ட் இருக்கு சார்.
அதுதான்.
ஆமா, ஆமா.
அப்போ இந்த ஆக்சிஜன் லெவல் மட்டும் அதிகமா இருக்கும். என்னது? ஆக்சிஜன் லெவல்,
ம்.
ஜாஸ்தியா இருக்கும்.
ம்.
பிஹெச் லெவல் அதிகமா இருக்கும். அது வந்து ரெண்டாவது வந்து டானிக் மாதிரி மாறிடுது குடலுக்கு.
ம்.
இது என்ன சொல்லணும்னா, இதுக்கு பேரு ப்ரோபயாட்டிக்னு பேரு. என்னது? ப்ரோபயாட்டிக்.
ம்.
ஆஹ் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ம்.
பழனிவேல் ஏற்கனவே பேசியிருக்கேன். நீங்க போட்டு பாருங்க, ப்ரோபயாட்டிக்னு போட்டு பாருங்க. ப்ரோபயாட்டிக்.
அதான் பெர்மனன்ட் பெர்மனன்டேஷன்.
ம்.
ஆஹ் அதேதான், அதான் அதான். இதை வந்து இந்த ஆகாரத்தை விட முடியாதவங்களுக்கு இது ஒரு டெக்னிக். என்னது?
ம், ம்.
சூழ்ச்சி. ஆமா, சூழ்ச்சி, சூழ்ச்சி. இது ஒரு சூழ்ச்சி. இது ஒரு டெக்னிக், சூழ்ச்சி.
ம்.
நீராகரம்.
ஆஹ் இது வந்து சாப்பிட்ட மாதிரி, இட்லி சாப்பிட்ட மாதிரி ஒரு தெம்பு, போலி தெம்பு கொடுத்துட்டே இருக்கும். குடலை சுத்தம், பெருங்குடலை சுத்தமாயிட்டே இருக்கும்.
ம்.
ஆல்ரெடி ஏற்கனவே நீங்க சுத்தப்படுத்தப்பட்ட பயிர், அஹ் ஏற்கனவே நீங்க சுத்தப்படுத்தப்பட்டு உடம்பை நீங்க பக்குவமா வச்சிருந்தவங்களுக்கு இன்னும் நல்லா வேலை செய்யும். ஏற்கனவே சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்த தெரிஞ்சவங்க, ஆறு மாசம் ஒரு வருஷம் தெரிஞ்சவங்களுக்கு சீக்கிரமா ஒத்து வந்துடும். சீக்கிரம் அடாப்ட், சீக்கிரம் இயற்கையோடு சேர்ந்து உங்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு போயிடும்.
ம்.
என்ன
முன்னேற்ற பாதைக்கு எடுக்கும்.
ம்.
நீங்க இது செஞ்சுட்டு ஒரு மூணு மாசம் நான் அது ஒரு பத்து நாளா ப- செஞ்சுட்டு நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா ஹீமோகுளோபின் பயங்கரமா டெவலப் ஆயிரும். ஹீமோகுளோபின், தைராய்டு பிரச்சனை எல்லாம் நியூட்ரல் ஆயிரும்.
ம்.
தைராய்டு பிரச்சனை உங்களுக்கு வந்து இப்ப அஞ்சே முக்காலுக்கு வந்துருச்சா? சண்முகம், பெங்களூர் சண்முகம்.
ஆறே காலுக்கு இருக்குதுங்க. இந்த மாசம் நாளைக்கு தான் எடுக்கிறேன் டெஸ்ட்.
ஆ
நாளைக்கு எடுக்கிறேன் குருவே.
ஆமாம், எடுத்து பாருங்க. இந்த வாட்டர்லயே போடுங்க. அந்த போற அன்னைக்கு வாட்டர்லயே போட்டு போங்க. புரியுதா?
நாளைக்கு தான் எடுக்கிறேன் சார்.
ஆ எடுங்க எடுங்க. எடுத்து பார்த்து இன்னும் குறைஞ்சி உங்களுக்கு அந்த போன மாசம் எடுத்ததுக்கும் அதுக்கு முதல் மாசம் எடுத்ததுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு சொல்லிடுமே. வித்தியாசம் சொல்லிடுமே. வித்தியாசம்
ஆமாங்க. இப்ப குறைஞ்சு இருக்குதுங்க. குறைஞ்சு இருக்குது.
அதனுடைய ச இதெல்லாம் எழுதி வைங்க. இந்த புத்தகத்தை நான் இப்ப நாளைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் அந்த புத்தகத்துல என்ன எழுதியிருக்கீங்க, நாளைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு நிமிஷம் இதை பத்தி உங்களை பத்தி பேசுறீங்க.
ம்.
நான் வந்து நான் வந்து தொண்டைன்னு வந்தேன், தொண்டை பிரச்சனை வந்து இப்ப எல்லாமே சரியாயிட்டு இருக்கு அப்படின்னு நாளைக்கு நீங்க பேசுறீங்க.
அ. ம். ம்.
சரியா? சும்மா நான் கேள்வி கே- நான் கேள்வி கேட்கறப்ப நீங்க சொன்னா போதுமான, இப்ப எல்லாத்துக்கும் தெரியட்டும்.
சரிங்க, சரிங்க சார்.
சரியா? சரி. ஆஹ் பழனிவேல், இப்ப நீங்க கருத்து சொல்லுங்க பழனிவேல்.
சரி குரு.
சொல்லுங்கய்யா.
இப்ப ஐயா சொல்லியிருக்காரு இல்லையா, திருமார் அவர் கம்பத்துல இருந்து கூப்பிடுறாரு, இது மெட்ராஸ்ல இருந்து கூப்பிடுறாரு. நீங்க மெட்ராஸ்ல இருந்து வர்றீங்க, ஐயா வந்து பெங்களூர்ல இருந்து வர்றாரு, நான் திருச்சியில இருந்து வர்றேன். சரியா? ஆ.
ம். ம்.
இது அற்புதமான இது.
சார் சார் அது இன்னொன்னு,
ஆ
ஆ மோர்.
எங்க வீட்ல இன்னைக்கு வந்து நீ ஒரு நாலு பேர் இருந்தா ஒரு நாலு நெல்லிக்காய போட்டு அ அது அது கூட கொஞ்சம் கருவேப்பில, கொஞ்சம் சீரகம் போட்டு அது அது ஒரு ஜூஸ் வச்சிருந்தாங்க.
ஆ ம் ஆ
இஞ்சி, அதுவும் இஞ்சி போட்டுடலாம். அதுல இஞ்சி போட்டுடலாம்.
நெல்லிக்காய், கருவேப்பில, அ சீரகம்.
ஆ ஆ
அது ஒரு அது ஒரு கிளாஸ் வேற குடிச்சேன்.
அருமை அருமை. அது நல்ல, அது சுத்தமா அ- அருமையான உணவு. அருமை அல்ல. இந்த ஹீமோகுளோபின் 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 கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ராலை உடைச்சிடும்.
அ ஆமா. ஆ.
தி- தீய கொலஸ்ட்ரால் உடைச்சிடும். பேட் கொலஸ்ட்ரால் போய் உடைச்சிடும்.
நெல்லிக்காய் நெல்லிக்கனி, கருவேப்பில, சீரகம் மூணும் பயங்கரமான மூலிகை.
ஆ
இது பூரா ப இந்த வயிற பூரா சுத்தப்ப சீரகம் பயங்கரமான மருந்து சார்.
ம் ம்
சீரகம் வந்து பயங்கரமான மாமருந்து.
சீரகம்,
அது
ம் ம்
ஓமம், வெந்தயம்.
வந்து அந்த காலத்துல அந்த காலத்திலேயே பாருங்க, இந்த மசால் பொடி, ரசப்பொடி எல்லாத்தையும் நம்ம நம்ம ஆளுக பூரா அந்த சீரகம் தான் மெயினா சேர்ப்பாங்க.
ஆ. எ- என்ன எல்லாம் கரெ எல் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க.
இந்த மட்டன் குழம்பு எல்லாம் ஆ.
திண்ணி ப கடைசியில திண்ணி பண்டாரமா மாறிட்டானுங்க.
ஆ.
அதாவது கடைசியில திண்ணி பண்டாரமா மாறிட்டானுங்க.
அத ஆ. ம், ம். ஆமா. ஒரு ருசி ருசியா பாச ம்.
பழனிவேல் சொல்லுங்க.
முன்னோர்கள் அன்னைக்கே தயார் பண்ணி வச்சுட்டாங்கங்க. நம்ம திண்டிக்கு சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிடுறோம் அவ்வளோதான். இத இப்படிதான் சாப்பிடணும்னு நமக்கு தெரியாத.
அ, ஆ. ஆமாமா.
கரெக்ட் சரிதா? ஆ
முறை இல்லாம சாப் சாப்பிட்டோம். ஆமா.
ம், பழனிவேல், அஹ், உங்க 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 ஒண்ணுமே தெரியல சொல்லி முடியுங்க.
ம்.
ஆ ஆ ஆ ஆ. பழனிவேல், சென்னை பழனிவேல், கொஞ்சம் மேல தூக்குங்க. நீங்க எங்கேன்னே தெரியல, தலை தான் தெரியுது.
இன்னும் கொஞ்சம் ஆ அப்படி வரட்டுங்க.
ஆ ஏன்னா ரெக்கார்டு ஒழுங்கா இப்போ உங்க கருத்தை சொல்லி முடியுங்க. நேரமாச்சு. ரெண்டு நிமிஷம் தான். அவ்வளவுதான். எல்லாரும் வெவ்வேறு வேலையில் இருக்கிறீங்க. ஆ ஆ புரோட்டா.
ப்ரோபயோட்டிக் என்னய்யா மோர் பிளஸ்
ஆ என்ன சொல்றான்னு சொல்லிருங்க. நான் வேணா சொல்லிட்டா?
ஆ சொல்லுங்க.
அரை லிட்டர் மோர், அரை லிட்டர் கெட்டி மோர், தண்ணி வந்து ஒன்றரை லிட்டர்,
ஆ
அது ரெண்டு லிட்டர் ஆச்சு. இதை இரவுல எடுத்து வச்சிடணும். இரவுல, புரியுதா? எடுத்து வச்சுட்டு என்னென்ன கலக்கம்னு கேட்டீங்கன்னா, வெங்காயம் ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அப்புறம் வந்து புதினா ஒரு கைப்பிடி, அப்புறம் கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, கருவேல ஒரு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அப்புறம் சிறிதளவு சீரகம், ஒரு பூண்டு, பூண்டு ரெண்டு மூணு பல்லு, அப்புறம் ஒரு சின்ன ஒரு பெருவரால
ஓகே. ஆ ஆ ஆ ஆ
இஞ்சி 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 சின்னது.
சின்ன ஒரு இஞ்சி, அவ்வளவுதான். இதை
ஆ
ம்.
வந்து அஹ், இதை வந்து என்ன போட்டுன்னா மிக்சியில போட்டு நெகு நெகு நெகுன்னு அரைச்சிடணும். அரை பச்சை
மசால் மாரி
ஓகே.
ஆ ஆ மசால் மாதிரி நல்லா மணமா இருக்கும்.
மசால் மாரி. ம்.
ஒரு அரை பச்சை மிளகா, அரை பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
ம்.
போட்டுக்கிட்டு அரை பச்சை மிளகா போதும்.
அர பச்ச மொளகா. ஆமா. சின்னது. ம்.
பார்த்தா பச்சையா இருக்கும்.
ம்.
நல்லா அரைச்சி பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கும். சரி, அதை தூக்கி அந்த ரெண்டு லிட்டர் தண்ணியில அரை லிட்டர் கெட்டி மோர்ல ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றி கலக்கிறோம்.
ம்.
இதை தூக்கி அதில் கலந்துடுறீங்க. இந்த இந்த விழுது கலந்ததுக்கு அப்புறம் சிறிதளவு உப்பு, உப்புக்கு உப்பு சுவைக்கு கொஞ்சம் போட்டுருங்க.
ம்.
சிறிதளவு உப்பு சுவையை போட்டுருங்க.
ம்.
நைட்டே போட்டுடணுமா?
ஆ லைட்டை போட்டு, ஆமா நைட்டே போட்டுறணும்.
உங்களுக்கு
லைட்டா லைட்டா அளவா.
போட்டு, ஆமா போட்டு கலக்கி விட்டுருங்க.
அதான்.
உ உப்பு உப்பு காலையில போட்டுக்கலாம். உப்பு காலையில போட்டுக்கலாம்.
ஆ சரி சரி, அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இ அ.
ம்
ஆ உப்பு காலையில போட்டுக்கலாம்.
இது என்ன இதுல என்ன நடக்கும்னா, இதுல ஏற்கனவே பால், ஏற்கனவே மோர் இருக்கு.
அது ஒண்ணும் இல்ல. ஆ.
மோர்ல வந்து பாக்டீரியா பயங்கரமா இருக்கும். ஏற்கனவே லாக்டிக் ஆசிட்,
ஆ.
ம்.
லாக்டிக் ஆசிட் இருக்கும்.
ம்.
Lactic lactic acid very very danger. அந்த லாக்டிக் ஆசிட்டை
ஆ.
ஆ.
உடைக்கிறோம்.
ம்.
அந்த lactic acid very very danger. அதுதான் புற்றுநோய் காரணம்.
அது உடை
ம்.
அந்த லாக்டிக் ஆசிட்டை உடைக்கிறதுக்கு தான் இந்த மூலிகை.
ஆமா.
பால்ல பால்ல இருக்கு லாக்டிக் ஆசிடு பால்ல.
ஐயோ ரொம்ப வெரி, அதை தான் பால் வெரி டேஞ்சர். அந்த பாலை அந்த பாலை வந்து நன்மையா மாத்துறோம்.
ஆ.
பாலை நன்மையாக மாத்துகிறோம்.
அப்ப பால்ல பால்ல டீயோ, காப்பியோ சேர்ந்து சாப்பிட்டா அது மாறிருமா?
அதான் நேனோ மெட்டீரியலா மாத்துறோம். நேனோ பார்ட்டிகிளா மாத்துறோம்.
ஆஹ் பாரு பழனிவேல் சொல்றாரு, நீங்க சொல்லி முடிச்சிருக்க, அவர் சொல்லட்டும். ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. பழனிவேல் சொல்லுங்க.
அது நேனோ பார்ட்டிகிளா மாத்துறோம். அதனால தான் அது நல்லா வேலை செய்யும். அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆஹ் அதேதான் அதேதான். நம்ம ச- நம்ம அறிவை பயன்படுத்துறோம்.
ம்.
இந்த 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 டெக்னிக் வந்து இந்த வெள்ளைக்கார முண்டங்களுக்கு தெரியாது, வெள்ளைக்கார பண்ணி முண்டங்களுக்கு தெரியாது.
ம்.
இல்ல சார், அந்த டீ டீ தூளு, காப்பி போட்டு குடிக்கிறோம்ல பால்ல, அப்ப அந்த லாக்டின காலி பண்ணிருமா?
ஆஹ் அதிகமாக்கு டேஞ்சர், அது டேஞ்சர் டேஞ்சர் டேஞ்சர்.
இல்ல, இல்ல அது ஆகாது.
அது த அ அதுல காலி ஆகாது.
ஏன் சார் மூலிகை, அதுல
ஆ.
ஏன்னா பால் பால்
மூலிகை எங்க வந்துச்சு? மூடி நாம வந்து இரவுல வேற ஊற வைக்கணும். பன்னெண்டு பெர்மெண்டேஷனுக்கு டைம் கொடுக்கணும். பெர்மெண்டேஷனுக்கு டைம் கொடுக்கணும்.
ஆ.
ம்.
அதாவது பால் பொருட்கள்களே நம்பர் ஒண்ணு வந்து இருக்கிறதிலே சிறந்தது மோர் மட்டும் தான்.
ஆமா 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 ஆமா.
ஆ இருக்கிறதிலே சிறந்தது.
அதாவது மோர் மோர் பெருக்கி சாப்பிடலாம்.
ஆ.
நீர சுருக்கி சாப்பிடணும்.
ஆஹ் நு- நே- ஆ, மூ- மோரில் நீர் பெருக்கி, மோரில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, மோரில் நீர் பெருக்கி, நீர்மோர்.
ம். ஆ. நீர்மோர். நீர்மோர்.
ஆ அதேதான் அதேதான் அதேதான்.
நீர்மோர்.
நீர் சுருக்கி நீர்
நீர்மோர்.
ஆ
நீர்மோர்.
சுருக்கி
ஆம்.
ஆ,
ஆ.
தண்ணிய கண்டென்ஸ் பண்ணி சாப்பிடணும். அப்படியே அந்த தண்ணி சாப்பிடும்போது அதுல நெறைய மெட்டீரியல் இது அ பியூரிட்டீஸ் இல்லாம நெறைய மெட்டீரியல் இருக்கும்.
ம்.
ம் ம்.
அதையே பியூர் பண்ணாதான் அந்த வாட்டர் நேனோ நேனோ பார்ட்டிகிளா வேலை செய்யும் பாடியில.
ஆ
நான் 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 சார் முந்தி நீங்க எனக்கு வேற ஒரு மெத்தட் வேற சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ம்
அதுதான் அதுதான் இந்த
எப்படின்னா,
ம்.
ஆற்று நீர், ஊற்று நீர்
பழைய சோறு இருக்குல்ல, பழைய பழைய சோறு இருக்குல்ல,
ஆ
ஆற்று நீர், ஊற்று நீர்ல அந்த நேனோ பார்ட்டிகிள்ஸ் தான் இருக்கு.
அதுல வ
அதனால தான் வந்து உங்களுக்கு வேலை செய்யுது.
ஆ
சுத்தமான நீர்.
ம்.
ஆற்று தண்ணி, ஊத்து தண்ணி, நல்ல தண்ணி.
ம். பழைய சோறுல அந்த தண்ணி ராத்திரியே ஊற வச்சிரணும்.
ஆ ஆ ஆ.
அந்த பு காலையில அந்த புளிச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த புளிச்ச த புளிச்ச தண்ணியில இந்த மோர கலந்து சாப்பிட சொன்னீங்க என்னைய.
ஆமா ஆமா. சரி. ஆமா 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 ஆமா. ஆ ஆ, ஆமா.
ஆ பண்ண அது கூட பண்ணலாம்.
புளிச்ச பழைய த சோறு அந்த இரவெல்லாம் தண்ணி ஊறுன ப காலையில இந்த ச தண்ணிய மட்டும் வடிச்சு ஆ அந்த சோத்து தண்ணிய வடிச்சு, அது கூட இந்த மோரையும் ஜாயின் பண்ணி குடிக்க சொன்னீங்க.
சரி. ம். ஆமா.
அந்த மாரி ரொம்ப நாள் அது பயங்கர எஃபெக்ட்டா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
ம், ம், ம்.
அது இப்பயும் அத செய்யலாமா சார்?
ஆ அது ச- அது பழைய சோறு போட்டு சாப்பிடலாம். அது பழைய சோறு போட்டு ஊற வச்சுட்டீங்கன்னா.
அந்த ப புளிச்ச புளிச்ச தண்ணியில. ஆமா. ஆ.
ஆமா ஆமா. அது என்ன சொல்றான்னா விஞ்ஞானிகள் என்ன சொல்றான்னா, vitamin B complex, vitamin B complex high level போகுதுங்கிறான்.
பழைய தண்ணி.
இப்ப கண்டுபிடிச்சு சொல்றானுங்க. பழைய சோறு தண்ணியில இப்ப
எது?
ம், ம்.
அந்த ஆ பழைய சோறு.
சொல்றானுங்க விட்டமின் பி அது உல- உலக இதை வந்து இதை வந்து அஹ், இ- இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி பண்றாங்க.
ஆ.
பழைய சோத்து தண்ணியை வந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றாங்க. பல கோடி டாலர் சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏற்றி பண்ணி அங்க அமெரிக்காவில எக்கச்சக்கமா விக்கிறாய்ங்க பாட்டில்ல அடைச்சு இத.
ஆமா ஆமா.
இன்னைக்கு. ஆ. நம்மளுக்கு ச இல்ல சார்.
இது இது- ஆ ம்
நீங்க இது மொத சொன்னீங்க எனக்கு. மொத இது நீங்க சொல்லி தான் நான் மொத குடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்.
நல்லா இருந்துச்சு. அந்த நம்ம காலையில சாப்பிடாம இருக்கோம்ல, இத குடிச்சோம்னா, பசி ஆக அள அ எடுக்கவே எடுக்காது.
ஆமா. ம். ஆ ஆ ஆ ஆ.
அது காலை ஆகாரம் நீர் ஆகாரம் அது சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும். அது மாரி இப்ப இந்த இன் இன்னும் இப்ப இப்ப இது சாப்பிட்டுருக்கார்ல, இன்னும் அதையும் ச அதையும் சேர்த்து கு குடிக்கலாமா நானு?
ம் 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 ம். இதை முடிச்சுட்டு அதை இதை முடிச்சுட்டு செய்யுங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அதெல்லாம் முடிச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒன்று ஒன்றும் தப்பெல்லாம் வராது.
தப்பு ஆ இதுவும் நல்லா இருக்கு.
அது தொண்ணூத்தி ஆமா தொண்ணூத்தி எட்டு வி- தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு குற்றம் பண்ணாது.
ஆ இதுவும் நல்லா இரு ஆ. ஆ.
ஒன்லி த்ரீ பர்சன்ட் தான் குற்றம்.
அது வந்து ஆமா.
த்ரீ பர்சன்ட் குற்றம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. அந்த ப பழைய சோறு தண்ணி. ஆ மூணு பர்சன்ட் தான்.
த்ரீ பர்சன்ட் தான் குற்றம்.
ஆ.
ஏன்னா இந்த டெக்னிக் வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியாதுங்கய்யா.
யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியாது. தமிழர்களே மறந்துட்டாங்க. தமிழர்களே மறந்துட்டாங்க.
பயங்கர பயங்கர எஃபெக்ட்டா இருக்கு சார். நல்ல அப்படியே நல்ல ஸ்ட்ரென்த்தா இருக்கு அந்த இது. இந்த இந்த சோர்வே வராது.
இத ச- ஐயா நூறு வருஷத்துக்கு முன்னாண்ட நூறு வருஷத்துக்கு முன்னாண்ட காலையில போறப்ப நீச தண்ணி இந்த நீராகாரத்தை மட்டும் தான், சோறு சாப்பிட மாட்டாங்க.
ஆமா. ம்ஹ்ம்.
அந்த தெளிந்த தண்ணீரை சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. காலையில நாலு மணிக்கு, நாலரை மணிக்கு.
எ எங்க ஊர்லலாம் சிலாரும் அந்த தண்ணியோட சோறையும் சேர்த்து வச்சு நாலு வெங்காயத்த போட்டு போய் உழுதுட்டு வருவாய்ங்க.
ம். அதேதான் அதேதான் அதேதான்.
<laughs> ஆ ஆமா.
இப்ப நாம வந்து அஹ், இப்ப நாம என்ன ஆயிட்டோம், இப்ப நாம என்னவா மாறிட்டேன்னு கேட்டோமா, சாப்பாட்டு சாப் சாப்பாடு சாப்பிடுற வே- சாப்பாடு சாப்பிடுற மெஷினா மாறிட்டோம்.
பழைய சோறு தான் போய் ஆ. ஆ.
அங்கதான் பிரச்சனையே வருது. சாப்பாடு சாப்பிடுற மெஷின்.
அதான் மிஷின் தான்.
மெஷின் சும்மா போட்டுக்கிறது அவ்வளவுதான்.
ஆமா.
சும்மா போட்டுக்கிறது அவ்வளவுதான்.
ஆமா.
இதனால
அதெல்லாம் வெ வெட்டி
ஆனா உண் உண்மையிலே நல்ல அற்புதம் சார். இது வந்து வவுர நல்லா கிளீன் பண்ணுது. அதே எனக்கு பெரிய ஆச்சரியம்.
ஆஹ் பாருங்களேன்.
டஸ்ட் டஸ்ட் அ பலன் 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 கிடைக்குது.
அப்ப அப்ப இனிமா can இனிமா ரைட் ரைட் இனிமா கேன் தேவையில்லாத அளவுக்கு போகுது.
டஸ்ட் பூரா இ இனிமா தேவையில்ல. அ டஸ்ட் இதேவும் நம்ம ஏதாச்சும் ஒண்ணு சாப்பிட்டு இருந்தோம்னா கூட, இது அப்படியே ம மறுநாள் இத சாப்பிட்டோம்னா, உடல்ல இருக்கிற வயித்துல இருக்கிற ஒரு டஸ்ட்ட பூரா இது வெளியேத்திருது.
ம் ம் ம். ஆ
ம்.
சரி, இதை பத்தி நான் சொல்றேன். இதை பத்தி சொல்லிடுறேன் பாருங்க.
அ.
இதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி இருபத்தி ஒன்பதாவது பாடத்துல வெள்ளைக்காரன் என்ன பண்ணிருக்கான்னா, இந்த ஜ- அமெரிக்கக்காரன் அஹ், நூத்தி நூத்தி எண்பத்தி ஒன்னாம் பக்கத்துல நூத்தி எண்பத்தி ஒன்னாம் பக்கத்துல இங்கிலீஷ்லயே இருக்கு.
ம். ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முப்பத்தி ஒண்ணாம் பாடத்துலயும் இருக்கு, சாப்பிடாமல் வாழலாம்.
ம்.
அதாவது நூத்தி எண்பத்தி நாலாம் பக்கம் இருக்கு, நூத்தி எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டாம் பக்கம் இருக்கு.
ம்.
நூத்தி எண்பத்தி நாலாம் பக்கம் படிச்சு இங்கிலீஷ்லயே இருக்கு. இங்க நூத்தி எண்பத்தி நாலாம் பக்கம் வந்து தமிழ் இருக்கு, நூத்தி எண்பத்தி ரெண்டு வந்து இங்கிலீஷ்ல இருக்கு, நூத்தி எண்பத்தி ரெண்டு இங்கிலீஷ்ல இருக்கு,
ம். ஆ.
நூத்தி எண்பத்தி நாலு தமிழ்ல இருக்கு, நூத்தி எண்பத்தி நாலு தமிழ் இருக்கு. நீங்க ரெண்டையுமே பார்க்கலாம், ரெண்டையுமே பார்க்கலாம்.
சாப்பிட சாப்பிடாமல் வாழும் அதிசய மனிதர்.
மனிதர்.
ஆ.
ஆஹ் இவர் வந்து இவர் பேரு ஹீரா ரத்தன் மனேக்கின் பேரு.
ம்.
இதுல தான் அந்த நூத்தி எண்பத்தி ரெண்டு பக்கம் இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல போட்டாச்சு.
ம்.
இது தினத்தந்தியில வந்தது.
சாப்பிடாமல் வாழும் அதிசய மனிதர்.
ஆஹ்
ஆமா. ஆ.
இது என்ன இப்ப நீங்க சாப்பிடுறீங்க இதுதாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இது என்ன பண்ணிட்டேன் நான் சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ இவர் ஏற்கனவே பல ஆண்டுகள் பயிற்சி பெற்று உடம்ப சுருக்கிட்டாரு, உடம்பு பெருத்திருந்த உடம்பை சுருக்கிட்டாரு.
ம்.
சுருக்கிட்டு இந்த சூரியனை பாக்குறேன் சந்திரனை பாக்குறேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஆனா இங்க பசித்தாக கட்டுப்படுத்திட்டாரு. பசித்தாகத்தை
கட்டுப்படுத்தினார்.
கட்டுப்படுத்து. ஆ.
கட்டுப்படுத்தி அந்த பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது இந்த உடம்பு கோயிலாக தெய்வமாக இறைவனாக மாறிவிடுகிறது.
ஆமா.
நோயை எதிர்க்கிற தன்மையாக மாறுது.
ம்.
நைட்ரஜனை புரோட்டீனா மாத்திக்குது. நைட் இங்க ரொம்ப முக்கியம். இப்ப நீங்க பழைய சோறு சாப்பிடுறீங்க, தண்ணி குடிக்கிறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, புரியுதா?
ம், ம்.
அது மனதை ஏமாத்துவதற்கு. எதை ஏமாத்துவதற்கு?
மனசை ஏமாத்துறதுக்காக மனதை.
மனதை. ஆ. ம்.
ஆஹ் இந்த உடம்பு என்ன பண்ணும்னா இந்த பேலன்ஸ் பண்ணும். உடம்பு என்ன பண்ணா நைட்ரஜன் புரோட்டீனா மாத்திக்கும், நைட்ரஜன் கார்பனா மாத்திக்கும், நைட்ரஜனே சாப்பாடா மாத்திக்கும், நைட்ரஜனே சாப்பாடா மாத்திக்கும், நைட்ரஜனவே.
ம்.
சாப்பாடா.
சாப்பாடு. ஆமா. ஆ.
இதுதான் முக்கியம். நமக்கு ரத்த சுத்தமாக நம்ம நாம வந்து இனப்பெருக்கம் பண்ண வந்திருக்கோம். நாம இவங்க பழைய சோறு குடிக்க வந்திருக்கோம், அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல நாம் இனப்பெருக்கம் செய்வதற்காக இயற்கை நம்மை படைத்திருக்கிறது, அது புரிஞ்சுக்குங்க.
ஆமா, ஆமா.
அப்ப ரத்த சுத்தமா இருந்தா இனப்பெருக்கம் நடக்கும்.
ம்.
இப்ப நான் இனியன் வந்து இப்ப அறுபத்தி ஆறு வயசு, இப்ப என்ற விந்து எடுத்து ஒரு ஒரு பெண்ணோட வயிற்றுல செலுத்தினா உயிர் உண்டாகணும். என்னது?
ஆமா, ஆமா. கரு உண்டாகணும்.
அப்படி ஆஹ் அதுதான் சக்தி, அதுதான் வந்து எனர்ஜி, அதுதான் எனர்ஜி.
ஆமா.
சரியா?
ம். ஆமா, ஆமா.
இதை நான் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கேன். என் பொண்ணை வந்து ரெண்டாவது பொண்ணை நீர் ஆகாரத்துல இருந்து நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். என் பொண்ணா இப்ப என் பொண்ணு இயல் படிக்கிறாங்க இல்லையா,
ம்.
இப்ப இதை படிக்கிறதுக்கு இங்கிலாந்து போ அநேகமா அடுத்த மாசம் இங்கிலாந்து கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதை படிக்கிறதுக்கு
ம்.
இங்கிலாந்து போய் பண்ணிடுவாங்க, அதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அநேகமா இது படிச்சு முடிச்சு ஒரு எப்படி அஞ்சாறு வருஷத்துக்குள்ள இங்கிலாந்த ஒரு கலை கலை விட்டுறலாம் இங்கிலாந்த.
ம்.
ஒரு கலக்கல்.
ம்.
ஆமா, அது அதுக்காகவே எல்லாம் உங்களுடைய உங்கள் கண்கள்லாம் வந்து என்னுடைய இப்ப நாம என்ன சொல்றேங்கிறது கவனிக்கணும்.
கலக்கிரலாம். ம்.
இனியன் என்ன பண்ணி இனியன் வந்து இருபத்தஞ்சு வருஷமா சும்மா போராடி போராடி இப்பதான் மெல்ல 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 அப்படியே நகர்த்தி கொண்டு போய் வெளிநாட்டுல கொண்டு நிறுத்த போறேன். வெளிநாட்டுல போய்
நிக்க வைக்க போறோம்.
ம்.
நிறுத்தி அந்த கல்லூரியில இதை பத்தி பேச வைக்க போறேன். அது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. எல்லாத்தையும் பொறுமையா செய்யறேன்.
சரிங்க.
அமெரிக்கா அமெரிக்காக்காரன்லாம் சார், அமெரிக்காக்காரன் வெறும் மா மாட்டுக்கறி, பன்னிக்கறியதான் திங்கிறாய்ங்க பூரா.
இதுக்கான ஆ இப்ப என்ன சொல்றான்னா, ரைட், இப்ப சொல்லி முடிச்சுக்கலாம்.
வெறும் கறி தான் அவிங்களுக்கு.
இப்ப என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மாட்டுக்கறியோ பன்றி இறைச்சியோ என்ன வேணா சாப்பிடுங்க, ஆனால் பெருங்குடல் கெட்டு போயிட்டா மரணம் உறுதின்னு சொல்றானுங்க இப்போ.
ஆ. ம். ம். ஓ! பெருங்குடல் கெட்டு போயிட்டா.
ஆமா, இப்ப என்ன சொல்றானுங்கன்னா, பெருங்குடல் கெட்டு போயிட்டா அது மூளைக்கு, பெருங்குடல் வந்து மூளைக்கு சமம்ங்கிறான்.
ஆ.
பெருங்குடல் மூளைக்கு சமம்னு கண்டுபிடிச்சிருக்கான்.
ம்.
அவன் சாப்பிடறத பத்தி சொல்றது இல்ல, பெருங்குடல் கெட்டு போயிட்டா மரணம் உறுதின்னு சொல்றான். இப்போ சொல்றான். அதுக்கு பேர் ரெண்டு கல்லூரி அமெரிக்கால புகழ்பெற்ற ரெண்டு கல்லூரி இருக்கு. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி, உலக புகழ்பெற்றது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி.
ம்.
அப்புறம் கொலம்பியா யூனிவர்சிட்டி, அது அமெரிக்காவில் இருக்கு. இந்த ரெண்டு யூனிவர்சிட்டியும் சேர்ந்து வயிற்றுக்குள்ள அது இறப்பு, குறிப்பாக பெருங்குடல் ஒன்றரை மீட்டர் ஒன்றரை மீட்டர் இருக்கு, ஏழு அடி எட்டு அடி இருக்கு, ஆறு அடி ஏழு அடி இருக்கு.
ம்.
அதில் இருக்கிற வந்து நியூரான்ஸ், அதாவது மூளையில என்னென்ன நரம்பு அணுக்கள் இருக்கோ அது பெருங்குடல் இருக்குது. அந்த பெருங்குடல் கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெருங்குடலுக்கு அந்த நியூரான் கெட்டு போச்சுன்னா மரணம் உறுதின்னு சொல்றானுங்க.
ம். ம்.
சொல்றாங்க.
ம்.
அப்படின்னா அ- அப்படி சொல்லி, அப்படின்னா நீ எப்படி பெருங்குடல் எப்படி கெட்டு போனா, இவன் இவன் சாப்பிட பாருங்க, இறைச்சி பன்றிக்கறி போய் அழுகி போகுது,
ம்.
அழுகி போய் பிணமா மாறுது. பெருங்குடல் பூரா பிணமா மாறிடுது. பிணம் பிணம்
ம்.
இப்ப பிணமா மாறுறவனுக்கு எப்படி ஆரோக்கியம் வரும்? அவன் கேள்வி கேட்கறான்.
ம்.
இப்ப நாம என்ன பண்றோம், அதை தூக்கி எரிஞ்சு போட்டு சைவத்துக்கு மாறிடுறோம். என்னது?
சைவ.
சைவத்துக்கு மாறிருவோம். ஆமா.
சைவத்தை மாறி சைவத்தையும் சுத்தப்படுத்துற மாதிரி. இப்ப நீங்க பண்றது சைவத்தை சுத்தம் பண்றீங்க,
ம். ஆமா.
இதுதான் நீங்க செய்யறீங்க. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, சாயங்காலம் நான் பேசும் பொழுது இந்த இந்த சாப்பிடாமல் வாழலாம் அப்படிங்கிற கலையை க படிச்சுட்டு வாங்க. மறுபடியும் நம்ம இரவு பேசலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
ஆ, ஆ நன்றி.